நம்பிக்கையை இழந்தவன் எந்த ஒரு செயலையும் செய்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவனை வீழ்த்துவது அதைவிட மிக கடினம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் என் வேலை தொட்டு உனக்கான நல்ல செய்தியினை பெறுவதற்காக காத்து கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, இன்று இந்த வாழ்க்கையானது உனக்கு நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் குழந்தை தடுமாறி நிற்கும் பொழுது உன் அப்பன் உன் முன்னால் வந்து நின்று நான் இருக்கிறேன், எதை பற்றியும் கவலைப்படாதே என்று உனக்கு கை கொடுத்து உனக்கு உதவிட நிற்கிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அந்த நொடியை உன் வாழ்க்கையில் நீ இழந்து விடாதே. சுற்றி வருகின்ற எல்லாமும் போலியாக இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒரே ஒரு உண்மையான உறவு நீ வணங்குகின்ற தெய்வமான உன் அப்பன் கந்தன் நானாக இருக்கும் பொழுது என்னை எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னோடு இருந்து நான் உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான நல்ல மாற்றங்களை உன் கைகளில் கொடுக்கும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற வெற்றியினை நீ நிச்சயமாக முழு மனதாரவும் நம்பிக்கையோடும் பொறுப்போடும் அதை உன் அப்பனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். பொறுப்போடு நடந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இனி வரும் காலங்களில் நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளிலும் எப்பொழுதும் நீ உனக்கான சரியான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியிலுமே இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயங்களை நடத்துகின்றது. ஒவ்வொரு நொடியிலுமே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கின்றது. அதை நாம் எப்படி பெற்றுக்கொள்கிறோம் என்பதனை பொறுத்து அது நம்மோடு இருக்க வேண்டுமா, இல்லை இப்படியே நம்மை விட்டு செல்ல வேண்டுமா என்பது உனக்கு புரிய வரும்.
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் நடத்துவதை உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள முடியும். இது நாள் வரையிலுமே என் குழந்தை நீ எந்த ஒரு தவறையுமே தெரிந்து செய்தது கிடையாது. அடுத்தவர்களுக்கு ஒன்று என்றால் சட்டென்று கண்கள் கலங்கி விடுவாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ பெற வேண்டிய வெற்றியை நிச்சயமாக பெற்று விடுவாய். என்ன நடந்தது என்று என் குழந்தை கண்ணீர் வடிக்கின்ற நேரத்திற்குள்ளாகவே அப்பன் எல்லா விஷயங்களையுமே உனக்கு சரி செய்து கொடுத்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் உனக்கு மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்துவிட முடியாதபடிக்கு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பதில் மட்டுமே நான் கவனமாக இருந்திருக்கின்றேன். உன்னுடைய கவனத்தை எங்கோ நீ சிதற விட்டிருக்கின்றாய். நீ சிதறவிட்ட இடத்தில்தான் உன் வாழ்க்கையே உனக்கு கேள்விக்குறியாக மாறி இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் என் குழந்தை உனக்கு கைவிட்ட விஷயங்கள், உன்னை விட்டு விலகி நின்ற விஷயங்கள் என்று இவையெல்லாமுமே என்றாவது ஒரு நாள் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திருக்க வேண்டும். ஆனால் அந்த சந்தோஷமும் நம்பிக்கையும் உன்னை வந்து சேராமல் போய்விட்டதல்லவா? இது நாள் வரையிலும் நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன்னை வந்து சேராமல் போய்விட்டது. இந்த கந்தனின் வேலை தொட்ட உனக்கு நிச்சயமாக அவையெல்லாம் மீண்டும் உன்னை வந்து சேர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எப்பேற்பட்ட துன்பங்களையும் எப்பேற்பட்ட சோதனைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு என்றாவது நிரந்தரமாக்கி கொடுக்கும் என்று நீ நம்புவது உண்மைதானே? அந்த நம்பிக்கை உண்மை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத அதிசயம் ஒன்று நிச்சயமாக நடக்கும். அது உன் அப்பன் என்னால் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய மனநிலையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஏதாவது ஒரு விஷயம் உன் கையை விட்டு செல்வதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கும். அதாவது என் குழந்தையை, எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் ஒரு சரியான முடிவை எடுக்க எப்பொழுதும் பழகு. எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் என் பிள்ளை சட்டென்று நீ ஒரு நல்ல முடிவை எடுத்து விட தொடங்கு. நல்ல நேரம் வந்துவிட்டால் அத்தனையும் உனக்கு நன்மையை கொடுக்கும். இப்பொழுது இருக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் அப்பொழுது உனக்கு பெரிதாக தோன்றாது. அதனால் இந்த நேரத்தில் உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தாலும், இந்த நேரத்தில் உன்னை சுற்றி என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் அதற்காக நீ அதிகமாக நீ எந்த ஒரு உணர்வுகளையும் வெளிப்படுத்தாதே. ஏனென்றால் நாளை ஒன்றுமில்லாததாக இது மாறும். நாளை ஒன்றுமில்லாத விஷயமாக இது நிச்சயமாக மாறி உனக்கான நல்ல மாற்றத்தை உன் கைகளில் கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நாம் அன்று அனுபவித்த வேதனைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லாததாக மாறிவிட்டதே. நம் கைகளில் வெற்றி கிடைத்திருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த எந்த துன்பமுமே இல்லாததாக மாறிவிட்டதே என்று சொல்லி என் குழந்தை பெருமகிழ்ச்சி அடைவாய். இந்த நேரத்தை நான் இப்பொழுதே உனக்கு கணித்து கொடுத்திருக்கின்றேன். அதாவது நீ இன்று அனுபவிக்கின்ற கஷ்டங்களை பற்றி பெரிதாக வருத்தப்படாதே. இவை எல்லாவற்றையும் விட உனக்கு பெரிய சந்தோஷம் காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு நீ தயாராக இரு என்று நான் சொல்லிவிட்ட வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதியும் என்றால், கந்தனின் வேலை தொட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும் என்பது உண்மை என்றால், நீ இந்த நொடிப்பொழுது ஓம் சரவணபவ என்று நிச்சயமாக சொல்லி இருப்பாய். கந்தனின் மீது நம்பிக்கை கொண்டவருக்கு வாழ்க்கையில் என்றும் துணையாக இருப்பது இந்த மந்திரம் அல்லவா? என் பிள்ளையே, என் குழந்தை, உனக்கு நான் சொன்ன விஷயம் எப்பொழுதுமே மனதில் இருக்கட்டும். குழப்பம் வந்தவுடன் சட்டென்று பதறாதே. வேதனைகள் வந்தவுடன் சட்டென்று கலக்கமடையாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக எதிர்காலம் கொடுக்கும் என்பதனை நம்பு. உன்னுடைய முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னால் முடிந்த எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்து கொண்டிரு. இனி வரும் காலங்களில் நீ நினைத்ததை விட பேரதிசயமான சந்தோஷங்கள் மேலும் மேலும் உனக்கு வந்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நிலையிலும் நாம் நம் வாழ்க்கையில் மாற்றங்களை காண முடியும் என்றால் இந்த வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டியதுதானே. அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? எப்பொழுதும் சந்தோஷமாக இரு, புன்னகையோடு இரு, முகத்தில் எப்பொழுதும் நல்லதை நினைத்து கொண்டிரு. உன் முகம் வெளிப்படுத்துகின்ற ஒரு விஷயம் இன்னொருவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். அதால் உன்னை யாரேனும் ஒருவர் பார்க்கிறார் என்றால் உன் முகத்தை கண்டு அதில் இருக்கின்ற புன்னகையை அவர்களுக்கு பரிசாக உன்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். மாறாக எப்பொழுதும் கவலை தோய்ந்த முகத்தோடு நின்று கொண்டு உன் கவலையை அவர்களுக்கு பரிசாக கொடுக்காதே. ஏற்கனவே கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு இது மேலும் மேலும் கஷ்டங்களை உருவாக்கும். அதனால் இந்த நிலை வராது. உன் வாழ்க்கையின் நல்ல நிலையை உருவாக்கி உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நல்லதை எப்பொழுதுமே நடத்தி கொடுக்க தயாராக இரு. உன்னால் முடிந்த வரையிலும் மற்றவர்களுக்கு நன்மைகளை செய். உனக்கான நன்மைகள் எல்லாம் தானாக உன்னை தேடி வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் சர்வ நிச்சயமாக என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முடியும். இன்று போல இந்த வாழ்க்கை இனிமேல் உன்னை கஷ்டப்படுத்தாது என்பதனை உணர்ந்து நடந்த விஷயங்களுக்கெல்லாம் தெய்வத்திடம் நன்றி சொல்லி நடக்கப் போகின்ற விஷயங்களுக்கு தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நல்லபடியாக எல்லாவற்றையும் என் பிள்ளை எதிர்கொள்ளத் தொடங்கு. உனக்குள் இருக்கின்ற மன வலிமை போல வேறு யாருக்கும் இல்லை. அதை உணர்ந்து கொண்டு நீ ஒவ்வொரு செயலையும் செய். நிச்சயமாக விடியல் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.